அனைவருக்கும் வணக்கம். TNPSC prepare பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சில விஷயத்த தயவு செய்து கேளுங்க. இப்போ TNPSC வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இரநூறு மார்க் வந்து இருக்கு. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நான் தொண்ணூறுன்னு கொடுத்துருக்கேன். ஜீரோல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் உங்களுக்கு மினிமம் நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி, TNPSC ஒன் எழுதினாலும் சரி, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா group two, group two A எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி, குரூப் ஃபோர் எழுதினாலும் சரி, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்க படிக்காமலே போய் எழுதுங்களேன், இரநூறுக்கு தொண்ணூறு கொஸ்டின் கண்டிப்பா அடிச்சிருவீங்க. நீங்க போய் பாருங்க, இரநூறுக்கு தொண்ணூறு கொஸ்டின் நார்மலா. சிலருக்கு வந்து எழுபது அடிக்க முடிஞ்சிருக்கும், சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒவ்வொன்றும் சேஞ்ச் ஆகும். பட் நல்லா படித்த மாணவர்கள் சிலர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்னு கேட்டா நூத்தி இருபது வந்திருக்கும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு வந்து நூத்தி முப்பத்தஞ்சுக்கு மேல எடுத்திருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாப்பத்தஞ்சு, சார் நான் நூத்தி நாப்பத்தஞ்சு எடுத்திருக்கேன் சார் இந்த குரூப்ல, நான் என்ன பண்ணேன்? ஸோ நூத்தி நாற்பத்தஞ்சு எடுத்தவங்க ப்ரிலிம்ஸ் பிளஸ் மெயின்ஸ், அதாவது குரூப் டூ ப்ரிலிம்ஸ் இருக்குல்ல அதை எடுத்துக்கோங்க, இல்ல குரூப் ஃபோரோடைய ப்ரிலிம்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த ப்ரிலிம்ஸ் ஓரியன்டா இருக்கக்கூடிய மெயின்ஸ்ல வந்து என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுங்க. புரியுதா? ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டா, இப்ப நூத்தி நாற்பத்தஞ்சுக்கு மேல இருந்து எடுக்கக்கூடியவங்களுக்கு நூத்தி எழுபது எடுத்திருந்தீங்கன்னா கன்ஃபார்மா போயிருவீங்க. நூத்தி அறுபது எடுத்திருந்தா கூட கன்ஃபார்மா போயிருவீங்க. நான் சொல்றது எல்லாமே கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? இரநூறுக்கு நூத்தி அறுபது கொஸ்டின் மேல எடுத்திருக்கேன் சார். இந்த TNPSC அபிஷியலான ஒரு கீ பார்த்ததுல எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. பட் ஆனா நூத்தி அறுபதுக்கு கீழே நூத்தி ஐம்பத்தஞ்சு சார் வாய்ப்புகள் இருக்கு, நிறையவே வாய்ப்புகள் இருக்கு, ஓகேங்களா? நூத்தி ஐம்பத்தைந்து எடுத்தவங்களுக்கு நான் அதனாலதான் டாட்டட் லைன்ல நான் டிக்கு போட்டிருப்பேன், டாட் டாட்டா நான் டிக்கு போட்டிருப்பேன். அதே மாதிரி நூத்தி நாற்பத்தஞ்சு எடுத்தவங்களுக்கும் நான் டாட் டாட்டா டிக் போட்டிருப்பேன். காரணம் என்னன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளால சொல்ல முடியாது. நான் ஏன் வந்து நூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்தே சொல்லியிருக்கேன்னா, நான் எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்றேன், ஜென்ரல் டு எஸ்சிஏ வரைக்கும் நான் சொல்றேன், ஓகேங்களா? ஜென்ரல் டு எஸ்சிஏ, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்டிஎம், இந்த மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இவங்க எல்லாத்துக்குமே நான் சேர்த்து தான் சொல்றேன், ஓகேங்களா? Person studied in Tamil medium எல்லாத்துக்குமே சேர்த்து தான் நான் வந்து இப்ப சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா நம்மளால சொல்ல ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொன்பதுல பத்தொன்பதுல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஆஹ் இந்த இந்த கீ வந்து பாத்தீங்கன்னா வந்ததுக்கு அப்புறம் இருந்து CUTOFF என்ன CUTOFF என்னன்னு நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ கூட டெலிகிராம்ல கேட்குறீங்க. இந்த CUTOFF அப்படிங்கிறது நம்மளால ப்ரெடிக்டே பண்ண முடியாது நண்பா. நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ உங்க பக்கத்துல உட்காந்து ஒரு ஃப்ரெண்டா சொல்றேன். அதனாலதான் நண்பா என்ற வார்த்தையை நான் பயன்படுத்துறேன். நண்பா, நண்பி, CUTOFF அப்படிங்கிறது ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, தயவு செய்து கேளுங்க. இது சேஃப் ஜோன்ங்கிறது இதுதான் சேஃப் ஜோன். நூத்தி எழுபது நூத்தி அறுபது இதுதான் சேஃப் ஜோன். இந்த சேஃப் ஜோனுக்குள்ள இருந்தீங்கன்னா மெயின்ஸ் போங்க. இல்ல அப்படின்னு சொன்னா இந்த இதுக்குள்ள நூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பத்தஞ்சுக்குள்ள இருக்கீங்கன்னா தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இதனுடைய காமன் டாபிக்.
காமன் டாபிக்ஸ் இருக்கும்ல, ஸோ அதை படிங்க. நீங்க என்னதான் இருந்தாலும் ஜீரோல இருந்து உங்களுடைய அந்த வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது இப்படி ஸ்டார்ட் ஆகி இந்த ரோடு போகுது. உங்களுடைய இலக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வச்சிருக்கீங்க, சார் நான் எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம் நான் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கு வச்சிருக்கீங்க, ரைட்டு தான், இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ இலக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடிக்கணும்னா ப்ரியாரிட்டி போட்டுக்கோங்க. தமிழ் ஃபர்ஸ்ட், தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் இது எடுக்கணும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜிஎஸ்ல வந்து பாலிட்டி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ், யூனிட் ஒன்பது, யூனிட் எட்டு, இப்படி நீங்க வந்து ஒரு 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 ப்ரியாரிட்டி போட்டு வச்சுக்கணும். இப்போ மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நான் அஞ்சாவது ப்ரியாரிட்டி வச்சிருக்கேன், ஏன்னா வந்து எனக்கு நல்லா வரும் அதனால நான் வச்சிருக்கேன். எனக்கு வராததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் அடுத்தடுத்து வச்சிருக்கேன். ஓகே, ஸோ அந்த மாதிரி இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு உங்களால எடுக்க முடியும் அப்படின்னா வந்து அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ப்ரியாரிட்டி செட் பண்ணி நீங்க படிச்சவங்க நேரா வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபதுக்கு மேல எடுத்திருந்தீங்கன்னா கன்ஃபார்மா மெயின்ஸ் படிக்க ஆரம்பிங்க. இல்ல நூத்தி முப்பத்தி அஞ்சு அதுக்கும் குறைவா இருக்கு, நான் ஜென்ரல்ல இருந்து ஹொலஸ்டிக்கா சொல்றேன்ப்பா. இதுல வந்து ஒரு சிலருக்கு வந்து பிஎஸ்டிஎம் இருக்கு, ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெண்களா இருக்கீங்க, கண்டிப்பா நூத்தி முப்பத்தி எட்டு எனக்கு வந்துருச்சு சார் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஓகே, ஸோ அதெல்லாம் எக்ஸெப்ஷன் தான். ஓகேங்களா, நான் வந்து ஒரு ஒரு ஜென்ரலா சொல்லிட்டு இருக்கேன், ரைட்டா? ஸோ இதை வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, நான் முன்னாடியே டிஸ்கிளைமர் வச்சிட்டேன், ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இன்னும் கொஞ்சம் சொல்ல சொல்லணும் அப்படின்னு கேட்டா சில பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா, இப்ப பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முட்டாளா கூட இருந்துடலாம், ஆனா பைத்தியமா இருக்கக்கூடாது. இந்த கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா ப்ரெடிக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனத்துக்குள்ள உள்ள போயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா, முட்டாளா கூட இருந்துருங்க, ஆனா பைத்தியமா இருக்க வேண்டாம். ஆஹ் இன்னொரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் பைத்தியம் ஆனா முட்டாள் இல்லை அப்படின்னு கூட நான் சொல் நானே சொல்லியிருக்கேன் என்னை நானே. ஏன்னா வந்து தயவு செய்து உங்க மக்களே, இந்த நூத்தி ஐம்பத்தஞ்சுக்கு மேல எடுத்திருந்தா உங்களால நூத்தி ஐம்பத்தஞ்சு, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது ஆல்மோஸ்ட் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த டைம் லைனுக்கு கீழே நீங்க போயிட்டீங்கன்னா தயவு செய்து கோச்சிக்காதீங்க, வருத்தப்பட வேண்டாம். இதுதான் ஆஹ் என்ன சொல்ல உண்மை. உண்மை ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கசக்கும், உங்களால ஜீர்ணிச்சுக்க முடியாது. ஐயோ சார் என்ன சார் லைஃபே போயிருச்சே, இத்தனை நாள் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து டைம் வந்து போட்டு நீட்டா படிச்சுட்டு இருந்தேன் சார், எனக்கு வந்து இப்ப டைமே இல்ல சார் என் லைஃப்ல. நான் வந்து அடுத்த குரூப் டூக்கான டைமை சொல்லல, அடுத்த குரூப் குரூப் ஃபோருக்கான டைம் சொல்லல சார், லைஃப்ல இப்பதான் சார் படிப்படியா நான் வந்து ஏறி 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 வந்தேன் சார். இங்க வந்து நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடுவேன் நினைக்கும் போது திருப்பி அந்த படியெல்லாம் சரிஞ்சு கீழே விழுகிற மாதிரி இருக்கு. நான் என்ன பண்ணேன்? இந்த மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. தயவு செய்து இதுதான் லாஸ்ட் அட்டம்ப்ட். வீட்டுல சொல்லுங்க, வீட்டுல அப்பா அம்மா ஹஸ்பண்ட் கிட்ட கண்டிப்பா சொல்லுங்க, இந்த தடவை கிளியர் பண்ணுவேன், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நான் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு வச்சிருக்கேன். இந்த தடவை சொல்லுங்க, ஒரு தடவை எக்ஸ்கியூஸ் கேளுங்க. நம்ம நம்ம ரோடு வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். வாழ்க்கை வந்து இன்னோட இன்றோட முடிய போறது இல்லை. வாழ்க்கை பயணம் என்பது நிறைய வெற்றி தோல்விகளை தாண்டி தான் நம்ம வந்து போறோம். ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ டு ஹீரோ ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து இன்னும் ஒரு சான்ஸ், ரீஸ்டார்ட் அப்படின்னு சொல்லுவேன். யாருக்கு அப்படின்னு கேட்டா நூத்தி முப்பத்தஞ்சுக்கும் குறைவா எடுத்தவங்க ஜஸ்ட் ரீஸ்டார்ட்.
திருப்பி ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணுங்க. லாஸ்ட் ரீஸ்டார்ட், லாஸ்ட் அட்டம்ப்ட் அப்படின்னு சொல்லுங்க. ஓகேங்களா? அதுவே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு டு நூத்தி ஐம்பத்தஞ்சுக்குள்ள இந்த கேட் ஆன் வால், மதின் மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லுவேன். அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா common topic prelims and mains அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டா இப்ப சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸ் கிடைக்கலாம், நெக்ஸ்ட் குரூப் ஃபோர் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு. தமிழுக்காக சொல்றேன். இல்ல சார் நான் இங்கிலீஷ் எடுத்திருந்தேன் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டா ஜிஎஸ் டாபிக் இப்ப இருந்தே ப்ரிப்பேர் பண்ணுங்க. அதுவும் காமன் டாபிக் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாவே லட்டு மாதிரி வந்துடும். அதுவும் உங்களுக்கு மெயின்ஸ்ல ஜி இங்கிலீஷும் இருக்கு. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுங்க ஃபார் நெக்ஸ்ட் குரூப் டூ. இல்ல நான் குரூப் ஃபோர் தான் அப்படின்னு இருந்தீங்கன்னா லாங்குவேஜ் பேரியரே கிடையாது, தமிழ் மட்டும்தான் நீங்க படிச்சாகணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா தயவு செய்து இப்ப இருந்தே தமிழ் படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி காமன் டாபிக்ஸ்குள்ள ஜிஎஸ்குள்ள போக ஆரம்பிச்சிருங்க. ஓகே, ஸோ இது வந்து இன்பிட்வீன்குள்ள இருக்கிறவங்க. ஸோ லாஸ்ட்ல இருக்கக்கூடிய நீங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், restart once again, last attempt நினைச்சு படிக்க ஆரம்பிங்க. படிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ப்ரியாரிட்டி போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து லாங்குவேஜ்க்காக கொடுக்கணும், மொழிக்காக வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா தயவு தாட்சணையே இல்லாம எல்லாத்தையுமே, அதாவது எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்னை விடக்கூடாது. Sixth to twelfth old new ரெண்டையுமே படிக்கணும். அதுக்கடுத்து நான் ஏன் ஏன் வந்து நியூ அண்ட் ஓல்டு போடலாம், நியூ அண்ட் ஓல்டுன்னு போடும் போதே என் ஓன்னு வருது, நோன்னு வருது. நம்ம எப்பயுமே ஆன் ஆன்ல இருக்கணும், ஒரு ஃபயர்ல இருக்கணும். அதனாலதான் ஓல்டு அண்ட் நியூன்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா? நம்ம ஆன் பண்ணி வச்சா எப்படி ஃபேன் வேகமா ஓடுமோ அந்த மாதிரி நம்ம வந்து போகணும். ஆன்ல வந்து இருக்கணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நோல இருக்கக்கூடாது. நியூ அண்ட் ஓல்டுன்னு போகாதீங்க. நியூ நீங்க படிச்சிட்டீங்க, நிறைய தடவை படிச்சிட்டீங்க, படிக்காதது ஓல்டு. அண்ட் வந்து அட்வான்ஸ் தமிழ், அட்வான்ஸ் தமிழ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னென்ன படிக்கல, பழைய அட்வான்ஸ் தமிழ் படிக்கலையா படிங்க, புது அட்வான்ஸ் தமிழ் படிக்கலையா படிங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் இப்ப பாத்துக்கோங்க. இப்ப வந்து அப்படியே தட்டி படிச்சு ஃபிங்கர் பிரிண்ட்ல வச்சுக்கணும். நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா என்கேஜ்ல இருங்க. அதே மாதிரி பாலிட்டியா இருக்கட்டும், ஜியோகிராஃபியா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் என்ன கொஸ்டின் கேட்டாலும் அடிக்கணும் அந்த மாதிரி வாங்க. எக்கனாமிக்ஸ் நம்ம நான் இது வரைக்கும் தொட்டதே இல்லை, படிங்க, ஆரம்பிங்க. யூனிட் நைன் படிங்க. சயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் நான் ஸ்டார்ட் பண்ணல சார், இந்த தடவை கொஸ்டின் மாதிரி எல்லாம் கேட்டாங்க. ஸோ அப்ப இந்த தடவை அடுத்த தடவை கொஸ்டின் மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, படிக்கிறது நம்மளுடைய வேலை. வேலை வேணும்னா படிச்சே ஆகணும். மேக்ஸ் சார் நான் இந்த தடவை வந்து ஒரு சில மேக்ஸ்ல, அதுவும் குறிப்பா அந்த நேரம் சம்பந்த கிளாக் சம்பந்தப்பட்ட மேக்ஸ்ல வந்து நான் விட்டுட்டேன் சார், கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இந்த வேஷ்டி மாதிரியான கொஸ்டின்ல வந்து நிறைய நேரத்தை நான் வீண் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, first of all time management அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து நீங்க மார்க் டெஸ்ட் எழுத எழுத தான் கத்துக்குவீங்க. ஸோ நிறைய மார்க் டெஸ்ட் எழுதுங்க. மேக்ஸ் இப்ப இருந்தே எழுதுங்க, வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் எழுதுங்க. ஓகே, ஸோ அதே நேரத்துல இந்த நேரம் அப்படிங்கிறது இப்போ உங்க கையில இத்த வருஷம் தானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அடுத்த வருஷம் புசுக்கு போயிடும். நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனை பேரு ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்னாம் தேதி நியூ இயர் நினைச்சீங்க. வருஷா வருஷம் நியூ இயர் வரும், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அப்படி போய்கிட்டே இருக்கும். நியூ இயருங்கிறது வந்து ஏதோ என்ன சொல்ல ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வர்ற மாதிரி எல்லாம் சிலருக்கு வந்து தோணும். காரணம் என்னன்னு கேட்டா அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கும். சரிங்களா? வருஷங்கள் ஒவ்வொன்றும் நிமிஷங்கள் ஆகும். TNPSC படிப்பவருக்கு, யூபிஎஸ்சி படிப்பவருக்கு அந்த வருஷம் அப்படிங்கிற அந்த வழி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ரிசல்ட்ல உங்க உங்க கட் ஆஃப் ரீச் பண்ணி உங்க நம்பர் வந்துச்சுன்னா சந்தோஷம், வரலன்னா அந்த ஒரு வருஷம் திருப்பி இந்த பிக்சர் மாதிரி தான். இந்த ஒரு வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா அவ்வளவுதான், திருப்பி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இறங்கி கீழே போற மாதிரி இருக்கும். பட் நான் சொல்றேன், ப்ளீஸ் ரீஸ்டார்ட், ஜஸ்ட் ரீஸ்டார்ட், திருப்பி ஆரம்பிங்க. நீங்க திருப்பி ஆரம்பிச்சாதான் உங்களால வந்து என்ன சொல்ல ஆஹ் அந்த இலக்கை அடைய முடியும். இந்த ரோடுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நிறைய டெஸ்டினேஷன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பூக்கள் பார்ப்பீங்க, காலையில் நடந்து போகும்போது குருவி இருக்கும், அதை பார்ப்பீங்க. சிலர் வந்து உங்களை வந்து திட்டுவாங்க, சிலர் வந்து உங்களை வந்து கேலி பண்ணுவாங்க, சிலர் வந்து உங்களை பார்த்து அவ்வளவுதான் இந்த பொண்ணா அவ்வளவுதான், இவங்க வந்து வீட்டு மருமக அவ்வளவுதான் வேஸ்ட், திட்டி வாங்கிட்டே இருப்பாங்க. ஹஸ்பண்ட் என்னென்னமோ பண்றாரு, என்னென்னமோ செஞ்சு படிக்க வைக்கிறாரு, இந்த அம்மா வேஸ்ட், ஒண்ணும் இல்ல, என் பையன் சொந்த மகன் மகள் உங்க கூட வந்து பாத்தீங்கன்னா என்னம்மா நீ டெய்லி எங்களை மாதிரியே படிக்கிற, என்னெல்லாம் படின்னு மட்டும் சொல்லிடாதம்மா, நீ மொதல் படிக்கிற வேலையை பாரு, வேறு வேலை வாங்கு அப்படின்னு கூட சொல்ற அந்த அளவுக்கு தர்ம சங்கடமான நிலைமையில கூட இருப்பாங்க சிலர். தயவு செய்து இது எல்லாத்தையுமே சொந்த பையனா இருக்கட்டும், சொந்த அப்பா அம்மா, சொந்த கணவர், அது இது ஏன் நான் சொந்த அப்படின்னு சொல்றேன்னா உங்களுடைய சொந்த பந்தங்களே உங்களை கிண்டல் செய்யும், கேலி செய்யும். ஆனால் நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு எனக்கு அப்பவே தெரியும் அப்படிங்கிற ஒரு டைலாக் சந்தானம் சொல்ற மாதிரி தான், எனக்கும் தெரியும் நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு. ஸோ நான் ஜோக் ஜோக் கிடையாது, ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். திருப்பி எனக்கும் வரல, ஏன்னா வந்து அந்த வழி எனக்கும் தெரியும் எவ்வளவு கடினமா எவ்வளவு விடுங்க, பாஸ்ட் is past, மறந்துடுங்க. இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா நான் சொல்லிக்கிட்டே இருக்க விரும்பல, இந்த தடவை ப்ரியாரிட்டி போட்டு உங்களுக்கு இந்த இந்த ஆர்டர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறும், இந்த ஆர்டர் ஒவ்வொருத்தருக்கும் மாறும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் போயிருக்கும், ஏன்னா வந்து இந்த தடவை மேக்ஸ், அடுத்து சயின்ஸ் ரெண்டாவது, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ். இல்லைன்னா எடுத்த உடனே மேக்ஸ் தமிழ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ், இந்த மூணுமே ஒரே ப்ரியாரிட்டியில வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னு கேட்டா இதுதான் வந்து மெயின். ஏன்னா இந்த சயின்ஸ் வந்து நான் நிறைய தப்பு விடுறேன், ஸோ அதனால இதெல்லாம் ஃபர்ஸ்ட்ல வச்சிருக்கேன். ரெண்டாவது வந்து பாலிட்டி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாலாவது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் நைனு ஐஎன்எம் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஹிஸ்டரி வச்சிருங்க. அதுக்கடுத்து வந்து யூனிட் எட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் லாஸ்டா வச்சுக்கோங்கன்னு சொல்லுவேன். கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொல்லும் போது உங்களுக்கே தெரிய வேணாமா, ஒரு வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சா அவன் எங்க இருந்து கேட்கறானே தெரியாது. நான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அந்த அகாடமி படிக்கணும், நியூஸ் பேப்பர் படிக்கணும், அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் பாலிசி நோட்ஸ் படிக்கணும். இது வந்து யூபிஎஸ்சி இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் படிங்கன்னு சொல்லுவேன். குரூப் ஒன்னா இருந்துச்சுன்னா கண்டிப்பா படிங்கன்னு சொல்லுவேன். குரூப் டூ குரூப் ஃபோர்னு சொல்லும் போது கரண்ட் அஃபேர்ஸ் அடுத்து வச்சுக்கலாம், மெயின்ஸ்ல பாத்துக்குவோம். குரூப் டூனா மெயின்ஸ்ல பாத்துக்குவோம். ப்ரிலிம்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க உள்ள screening test, entry level, so இதை வந்து பாத்தீங்கன்னா கிளியர் பண்றதுக்கு என்ன வேலையோ அதை பாருங்க. Restart your self. நொந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இப்ப வந்து பண்ண வேண்டாம். மனசு ரொம்ப வலிக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், TNPSC எல்லாம் என்ன, எனக்கு வந்து இதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதாதீங்க, அப்ளிகேஷன் ஃபீஸ் தான் அவங்களுக்கு தண்டம் அப்படின்லாம் வீட்டுல சொல்றாங்க. ஒவ்வொரு தடவையும் நூறு ரூபா கட்டுறது தான் தண்டம்னு வீட்டுல சொல்றாங்க. ஸோ அப்ப அடுத்து வந்து என்ன செய்யலாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ப்ளீஸ் ரீஸ்டார்ட்.
ஏன் நான் ரீஸ்டார்ட்னு சொல்றேன்னா, எத்தனையோ அவமானத்தை உங்களில் ஒருவனாக நானும் சந்தித்துள்ளேன். நீங்க என்னோட என்னோட கதையெல்லாம் நீங்க வந்து கேட்டீங்கன்னா ஆஹ் பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா என்னை விட சோகமான ஒரு சில கதையெல்லாம் நான் கேட்டிருக்கேன். நான் அப்படி நினைச்சேன், ஐயோ என்னோட கதை தான் ரொம்ப கொடுமையான கதை போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பொண்ணு ஆஹ் என்கிட்ட அவங்களோட சொந்தமான இதை சொன்னாங்க. நான் அது கூட ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். அதை கேட்ட உடனே எனக்குள்ள ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்துச்சு. ஆஹா, என்னோட கஷ்டம் தான் பெரிய கஷ்டம்னு பார்த்தா இந்த பொண்ணு வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காளே, அதுவும் வந்து தன்னந்தனியா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணி வந்து நிற்கும் போது அந்த வேலை இல்லைன்ட்டாங்க, அந்த வேலை இல்லைன்ட்டாங்க, கோர்ட்டுக்கு போச்சு. அப்பயும் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க, அப்பயும் கிடைக்கல. திருப்பி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு கோர்ட்டுக்கு செலவு பண்ணி நிறைய வந்து பாத்தீங்கன்னா அவமானத்தை வீட்டுல வந்து நீ வந்து பாஸ் பண்ணது மட்டும் பாஸ் பண்ணிட்ட ரைட்டு, வேலை கிடைக்கல, உன் தலையெழுத்து, அந்த பொண்ணை வந்து துரதிருஷ்டசாலி இந்த மாதிரி குடும்பம் ஒதுக்கிருச்சு. அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்சது எல்லாத்தையுமே என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டா கோர்ட்டுக்கு கொடுத்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதெல்லாம் வேணாம், இப்ப அந்த கதையெல்லாம் வேண்டாம், இப்ப நமக்கு தேவையானது ஒரு மீளா வட்டத்துக்குள்ள போயிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிக்கோங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க, உங்களுக்குள்ளே ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் இப்ப கேலண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நாள் காட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும் அதை வந்து ஸ்கெடியூல் போட்டு வச்சுக்கோங்க. நீங்க தான் இந்த நபர், நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்க டார்கெட்டை வந்து ரீச் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் நீங்க உங்க மனசு சொல்லும் பாத்தீங்களா, ரீஸ்டார்ட் பண்ணவா வேணாமா அப்படின்னு சொல்லி அதை கேளுங்க. என்கிட்ட கேட்டீங்கன்னா please restart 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 பண்ணுங்க, கண்டிப்பா கிளியர் பண்ணுவீங்க. All the best. வேற ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம், டவுட் இல்லைன்னா மனக்குழப்பமா இருந்துச்சுன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், பேசுங்க, பேசலாம் வாங்க. ஜஸ்ட் ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய பிரதரா, உங்களுடைய தம்பியா, அண்ணனா, உங்களுடைய ஃப்ரெண்டா, சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சக மனுஷனா, ஒரு ஆசிரியரா உங்களிடம் நான் கலங்காதே நண்பா. தோழியே கலங்க வேண்டாம், தம்பி தங்கச்சி அண்ணே அக்கா தயவு செய்து கலங்காதீங்க. இந்த நாள் இனிய நாள் இல்லை என்றாலும் அடுத்த நாள் நாளை நிச்சயமாக இனிய நாளாக இருக்கும். ஒரு விஷயம், ஒரு பழமொழி இல்லை இல்லைன்னா ஏதோ ஒரு இதுல கேட்டேன், today is bad day, tomorrow is tough, but day after tomorrow your luckiest day. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு பேடு, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கஷ்டம், ஆனா நாளை கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும். ஸோ அதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா போட்டி போடணும். இதுதான் ஆஹ் ஏதோ ஒரு படத்துல கூட நான் கேட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரியும்னா சொல்லுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, வாய்ஸ் பண்ணுங்க, கால் பண்ணாதீங்க. நிறைய பேர் கால் பண்றீங்க, என்னால அட்டன் பண்ண முடியல. அண்ட் நெட்ஒர்க்கும் வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் வந்து பெருசா இருக்காது. என்னால லைவ்ல இருப்பேன், வகுப்புல இருப்பேன். ஸோ அதனால என்னால ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியாது. தயவு செய்து ஒரு வாய்ஸ் பண்ணுங்க, டெஃபினட்டா நான் பார்த்துட்டேன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.